ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன கேம் பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி கிராணி மல்டிபிளேயரில் நம்ம வந்து லாவா மூடில் டோர் எஸ்கேப் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா லாவா மூடில் கார் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். யார் கூடன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளும் கரப்பாம்பூச்சி சேர்ந்து தான் ப்ளே பண்ண போகிறோம். அதோட இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணீங்கன்னு நான் நம்புறேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம் அந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உடனே கொண்டு உங்களுக்கு சேரும்.
வணக்கம் மக்களே, நம்ம இந்த வீட்டுக்குள்ள போய் நீ இந்த கிராணி கிழவிய பிரிச்சு மேய போறோம். வாங்க மக்களே, நம்ம கேமுக்குள்ள போலாம். ஆரம்பிக்கும் போதெல்லாம் நல்லா தான் ஆரம்பிக்கிறேன். அந்த வீட்டுக்குள்ள வந்தா மட்டும் லைட்டா அந்த கிராணி கிழவி நினைச்சு அள்ளு விடுது அப்படியே.
அல்லுண்டா உருண்டா ஏன் விடாத உனக்கு இது சாக்க சொல்லிட்டு ஒரு ஓரமே உட்காந்துடலாம் பார்க்காத.
கவலைப்படாத கவலைப்படாத, வர வர அண்ணனுக்கு தைரியம் அதிகமாயிட்டு. இந்த கிராணி கிழவிய பார்த்து நான் பயப்படுறேனோ இல்லையோ, என்னைய வந்து கிராணி பயந்து தெரிச்சு ஓடுதலே பறந்து வீடுற அன்னைக்கு.
பாப்போம் பாப்போம், அதையும் தானே பார்க்க போகிறேன். இந்த கரப்பாம்பூச்சி இந்த வாய் மட்டும் இல்லைன்னா நாய் கூட மதிக்காது கரப்பாம்பூச்சியை. காய்ஸ் நமக்கு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் பாட்டு கிடச்சிருக்கு. நம்ம இன்ஜின் காய்ஸ் புக்கும் கிடச்சிட்டு காய்ஸ் சைடில் புக்கு இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒன்று இன்ஜின் பாட்டு காரில் வச்சுட்டு நம்ம வந்து புக்கை எடுத்துகிட்டு போய் சாவி சீவி ரெடி போகிற இடத்துக்கு போகிறதுக்கு சாவி ரெடி பண்ணிடலாம்.
ரெடி பண்ணு ரெடி பண்ணு, நீ சாவி ரெடி பண்ணு. ஆனா இங்க ஷார்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கிராணி வந்துச்சு நான் சும்மா நெத்தி போட்டு வச்சு பொட்டார் பொட்டார் போடுற அன்னைக்கு இந்த கேள்விய
இல்லை கரப்பாம்பூச்சி நான் அவனை பார்த்துட்டேன்டா. இல்லை எங்கடா ஷார்ட்கன் ரெடி பண்ணிட்டு செவனு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேனா. ஷார்ட் கண்ணு ஷார்ட் கண்ணு அதோட மெயின் பீஸ் ஒன்று கிடைச்சிருக்கு நமக்கு. நீ வெப்பன் கீ கிடைச்சிக்கிட்டா நீ வா போய் நீ கெளிவை நீ போட்டுக்கலாம். வெப்பன் கீ எடுத்து வெப்பன் எடுத்து கெளிவை நீ போட்டு தள்ளுறோம் அன்னைக்கு.
ஓகேடா கரப்பாம்பூச்சி. காய்ஸ் என்ன நம்பவே முடியல, கரப்பாம்பூச்சி இங்கேருந்து இப்படி ஒரு தைரியம் வந்துச்சு. சரி எது எப்படியோ கரப்பாம்பூச்சி தைரியம் வந்து வருது நமக்கு நல்லது தான். காய்ஸ் நமக்கு பார்த்தீங்கன்னா செயின் கட்டு கிடச்சிருக்கு. செயின் கட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிங் பிளேட் எதுக்கு யூஸ் பண்ண முடியும் அது எதுக்கு யூஸ் பண்ணிடலாம் காய்ஸ். ஸோ நமக்கு கட்டிங் பிளேட் தேவைப்படாது, செயின் கட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏய் நில்லு நில்லு, இங்கே நில்லு. நம்ம அன்னைக்கு இந்த கெளியை போட்டு தள்ளிடலாம். அன்னைக்கு கெளியை திட்டு கெளியை போட்டு தள்ளிட்டு நம்ம மட்டும் இந்த வீட்டுல ராஜா மாதிரி சுத்தலாம்டா அன்னைக்கு. வாடா ஒரு ரெண்டு பேருக்கு. அட பாவிகளா, நான் சொன்னது பொருளாடா உங்களுக்கு. இந்த கிராணியை போட்டு ஜாலியா இருக்கலாம் பார்த்தா லாவா ஒரு ஒரு பக்கம் இருக்கே. இந்த லாவா என்ன மறந்தே விட்டோமோ.
ஆனால் ஆமாம் காய்ஸ், நம்ம கிராணி கிட்ட தப்பிக்கிறது பெரும்பாடாக இருக்குது. இதில் லாவா வேறு ஒரு பக்கம் இருக்குது. லாவா லைட்டாக நம்ம மேலே பட்டாலே போதும் காய்ஸ், நம்ம செத்துருவோம். சரி ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம். நமக்கு புக்கு கிடச்சிருக்கு காய்ஸ். எங்கே இந்த கரப்பாம்பூச்சி கிளியை வர வச்சு போடணும்னு பார்த்தா வரவே மாட்டேது. கிளியை கரப்பாம்பூச்சி போடுற மாதிரி தெரியல கிளியை இன்னைக்கு.
ஏய் இரா இரா, நானும் கெளிய வரந்த பக்கம் வரவே மாட்டேங்குதே. மத்த நேரத்துல சுருக்கு சுருக்கு வந்து நிற்கும். இப்போ பார்த்தா ஆளே காணும். வந்தா போட்டு தள்ளியெல்லாம் பார்த்தா வர மாட்டேங்குது. திருட்டு கிழவி, ஏய் திருட்டு கிழவி எங்கடி இருக்க வாடிய கண்ணு போட்டு தள்ளுற அன்னைக்கு.
இந்த கரப்பாம்பூச்சி கையில் வெப்பன் இருந்தானே என்னென்ன பாடுபடுத்துறான். வெப்பன் மட்டும் கையில் இல்லைன்னா எத்தனை கெழுவியை பார்த்து எந்த கட்டிலுக்கு ஒளிஞ்சிருப்பான்னு தெரியாது.
என்னது கட்டிலுக்கீங்க நானா? ஏய் திருட்டு கிழவி வந்துடுறா டேய். இந்த திருட்டு கிழவி வாங்கியா. அப்ப திருட்டு கிழவி தொண்டையிலே போட்டாச்சு. மக்களே நம்ம நீ கிழவியே கொன்னுட்டோம் மக்களே. இப்ப தெரியும் நம்ம பயப்பிள்ளைக்கு நம்ம எவ்வளவு பெரிய பிளேயர்னு. நம்ம யாருன்னு அந்த பயப்பிள்ளைக்கு தெரியாம வந்துருக்கோம்ல. நம்ம யாருன்னு காட்டணும் நேரம் வந்துட்டு மக்களே.
காய்ஸ், நம்ம கரப்பான்பூச்சி இப்போ எவ்வளோ பெரிய பிளேயர் நீங்கள் தெரிஞ்சுங்கன்னா, ஆல்ரெடி நம்ம கிராணி மல்டிபிளேயர் நார்மல் மோடில் மூணு வீடியோ போட்டிருக்கோம். அது போய் பாருங்க மக்களே, நம்ம கரப்பான்பூச்சி எப்படி ப்ளே பண்ணாலும் உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா வாழ்க்கையே பேசலாம்ல, அந்த வீடியோ மட்டும் போய் பார்த்துருவாங்க. கரப்பான்பூச்சி அப்புறம் யாருன்னு உங்களுக்கு தெரியும், எப்படி விளாண்டுருக்கான்னு உங்களுக்கு தெரியும் காய்ஸ்.
போதுண்டா போதுண்டா, என்னை பத்தி போதுண்டா போதுண்டா, என்னை பத்தி பேசுறது உனக்கு தூக்கமே வராதுன்னு நினைக்கிறேன் மக்களே.
ஆனால் காய்ஸ் சும்மா சொல்லக்கூடாது, கரப்பான்பூச்சி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா நமக்கு செம்மையாக விளாண்டுக்கிட்டு இருக்கான். லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா அவன் தான் காய்ஸ் பாதி பொருள் எடுத்து வந்து கொடுத்தான். ஸோ என்ன பண்ணுறது, கொஞ்சம் ஏ கரப்பான்பூச்சி தான் சொல்லி வாயமில்ல கரப்பான்பூச்சி போயிட்டு இருக்கான் காய்ஸ். நல்லா ஒரு ஆண்டா பாராட்டி தான் காய்ஸ் ஆகணும். நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா செயின் கட்டு வந்து மேலே போட்டு வந்துடலாம் காய்ஸ். மேலே ஒரு இடத்துல போய் கட் பண்ணி எடுப்போம்ல, அதுக்கு யூஸ் ஆகும் செயின் கட்டுரு. ஸோ அதனால் நம்ம கீழே போட்டுட்டு நமக்கு டோர் எஸ்கேப்னால டோர் எஸ்கேப்னால டோர் எஸ்கேப் பண்ணாதனால நமக்கு செயின் கட்டு தேவைப்படாது. ஸோ நம்ம கீழே போயிட்டு வேறு எதுவும் பொருள் கிடைக்குதான்னு பார்க்கலாம். இந்த கரப்பான்பூச்சி பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஓடுனதுக்குள்ள எங்கே ஆக்க போனாலும் தெரில. எங்கடா இருக்கா கரப்பான்பூச்சி?
அண்ணா இங்க கிச்சன்ல பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கேன். இங்க என்ன காக்கா சோறு தான் இருக்கு கிச்சன்ல, வேற எதுவும் கிடைக்காம தெரியல. லாவா வேற வந்துட்டு இருக்கடா ஒரு பக்கம், பார்த்து போய் செப்படியா பதிவு விடுவோம் நம்ம.
அட ஆமாங்க காய்ஸ், பார்த்தீங்கன்னா லாவா எப்போ இது வரைக்கும் வந்துட்டு காய்ஸ். அடுத்த ஸ்டெப்பு லாவா வர ஆரம்பிச்சுன்னா இந்த இடத்துல வந்து ஓ காய்ஸ் சொல்லி வாய மூடல அடுத்த ஸ்டெப்பு வர ஆரம்பிச்சிட்டு காய்ஸ். ஸோ அந்த வருது பாருங்க, அந்த அலர்ட் கொடுக்குது பாருங்க. இதை மாதிரி கொடுத்ததுன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ரூமாக மேலே மேலே லாவா வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டியாக போய் பதுங்கிடலாம். லாவா பார்த்தீங்கன்னா அந்த இருக்க பாருங்க, இந்த பிளேஸுக்கு மட்டும் தான் வராது. ஸோ நம்ம இங்கே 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 பதுங்கி இருக்கிறது நமக்கு சேஃப்டி. வாய் வேறு கொள்ளுது காய்ஸ். ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக சொல்லி தரேன். நமக்கு கேமரா தேவையில்லாத பழைய உடைக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாதி பேர் தெரிஞ்சிருக்குது எப்படின்ட்டு, இப்போ தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுங்க காய்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது பொருள் எடுத்தாந்து இந்த இது பழம் இருக்குது பாருங்க, இது பக்கத்தில் லைட்டாக போட்டோம்னு வச்சுங்க சவுண்டு வரும். இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா கிராணிக்கு வந்து இருந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது பிரேக் ஆகிடும் காய்ஸ். இந்த உடஞ்சி கீழே விழுந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய இடத்த யூஸ் பண்ணிடலாம், அந்த ரூமுக்குள்ளேயும் போயிட்டு வந்துடலாம் காய்ஸ். ஸோ நமக்கு கேமரா தேவைப்படாது இதுக்கு, இது உடைக்கிறதுக்காண்டி.
என்ன சொல்ற, கேமரா தேவையா உடஞ்சிருமா? ஓகே ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. நம்ம பயப்பட சொல்ற மாதிரி உடையுதானே. ஓகே மக்களே, நம்ம பல உடைதான் பாக்குறேன். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மக்களே. அப்பதான் நம்ம சேனல் வளர்ச்சி வழி உதவியா இருக்கு. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே வரும். ஏ மக்களே மக்களே, கிளி வந்துட்டு ஓகே வெயிட் பண்ணி பார்க்கலாம். லாவா ரைசிங் ரைசிங்னா இப்ப குறையுதுன்னு நினைக்கிறேன் மக்களே. அட மக்களே, இவன் சொன்ன மாதிரி பழம் கீழே உடஞ்சி விழுந்துட்டு மக்களே. ஏ பரவாயில்ல, நம்ம பயப்புள்ளைட்டு நல்லா டேலண்ட் இருக்கு போய் தெரிஞ்சு வச்சிருக்கான். ஓகே, நம்ம வெப்பனை வச்சு கெளி அன்னைக்கு போட்டாச்சு, கெளியும் போட்டாச்சு, பழமையும் கீழே விழுந்து உடஞ்சிட்டு. ஸோ ஒரே கல்ல ரெண்டு மாங்க அன்னைக்கு.
காய்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த கிராணி ரொம்ப ஒட்ட போகிறதுனால உடையாது. ஸோ ரொம்ப ஒட்ட போட்டிங்கன்னா தான் பக்கத்தில் போய் நிற்கும், அப்போ தான் காய்ஸ் உடையும். ஸோ காய்ஸ் நமக்கு இப்போ கார்கி கிடச்சிருக்கு. கார்கி கிடச்சதோட கரப்பாம்பூச்சி இதை பழம் எடுத்து போட்டுருக்காங்க காய்ஸ். இப்போ காய்ஸ் நமக்கு விரிஞ்சும் கிடச்சிக்கிட்டு இன்னைக்கு. ஓகே பரவாயில்ல காய்ஸ், நமக்கு மேலே ரெண்டு பொருள் கிடச்சிருக்கு காய்ஸ் இன்னைக்கு. ஓகே கரப்பாம்பூச்சி பார்த்தீங்கன்னா விரிஞ்சு எடுத்து வந்துட்டு இருக்கட்டும். நம்ம கீழே போயிட்டு ஆ காய்ஸ் இன்னும் லாவா குறையவே இல்லை காய்ஸ். இப்போ தான் காய்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ கரப்பாம்பூச்சி விரிஞ்சு எடுத்து வந்துட்டு இருக்கணும். நம்ம லாவா குறைய வரைக்கும் இன்னும் வெயிட் பண்ணுவோம். நம்ம போயிட்டு லைட்டாக லாவாவில் காலை வச்சாலும் நம்ம மண்டையை போட்டுருவோம் காய்ஸ்.
ஏ என்னடா லாவன்னு குறையலையா? அட பாவி, லாவா குறையலன்னு மேல என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானே. இப்ப பாரு அண்ணனோட இதுல எப்படி எப்படி தைரியமா நிக்கிறான் பாத்தியா இல்லையா? அதுக்கெல்லாம் ஒரு தனி தைரியம் வேணும்டா, உனக்கெல்லாம் கிடையாது வராது.
தைரியம் இருக்கிட்ட போய் லாவாவில் விழுந்துடாதே, அப்புறம் அவ்வளோதான் பொசுங்கி விடுவோம் லாவாவில் பார்த்துக்க. ஒழுங்கா ஒரு ஓரமாக நில்லு, குறைஞ்சது பிறகு போகலாம் கீழே. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாவா எங்கன்னா குறைஞ்சிருக்கோம், கீழே கார் இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு நம்ம இங்கே இந்த ஸ்பைடர் இருக்குது பாருங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் போயிட்டு நம்ம காருக்கு எடுத்து கார் டிக்கி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், அதில் தான் கிடைக்குதான்னு.
இல்ல ஆமாட்டா, இதை குறைஞ்சிருந்தா காலையில இடத்துல எட்டுன மாதிரி. எப்ப ஜஸ்ட் மிஸ், ஏன்னா லாவால பொசுங்கி இருப்பேன்.
அவ்வளோதான் கைஸ். கரப்பாம்பூச்சி பார்த்தீங்கன்னா லாவாவில் பொசுங்கிருந்தான்னா கிரானிக்கு நல்லா வாய்ப்பாக இருந்திருக்கும். அழகாக எடுத்து பொரியல் பண்ணி சாப்பிட்ருக்கும் கைஸ் கரப்பாம்பூச்சியை.
உனக்கு என்ன பையன், நான் லாவா வந்து பொசுங்கணும், அந்த கிராணி வந்து நான் எடுத்து சாப்பிடணும், அதானே உனக்கு இப்ப வேணும்.
இல்லை ஆமாண்டா ஆமாண்டா கரப்பாம்பூச்சி, ஒரே வாட்டி போய் உளுந்து பொசுங்கி பாருண்டா எப்படி இருக்குன்னு.
அட போடா டேய், டேய் நீ வந்து நில்லு, உன்னைய தள்ளி விடுறேன். எப்படி பொசுங்குறான்னு அதுல போய் நீயே விழுந்து பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு.
கைஸ் பாருங்க கைஸ், நீங்கள் இன்னும் குறையவே இல்லை லாவா, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ண டக்குன்னு குறைஞ்சிருப்பீங்க. நம்ம கார் டிக்கி ஓப்பன் பண்ணி காரில் எதுவும் கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும். ஓகே கைஸ், குறைஞ்சிட்டு கார் டிக்கியில் என்ன இருக்கு பார்க்கலாம். கைஸ் நமக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் கிடச்சிருக்கு. ஓகே கைஸ், வாட்டர் மெலன் எடுத்துகிட்டு வெட்டி பார்ப்போம் நம்ம எதுவும் கிடைக்குதான்னு.
என்ன இவன் மட்டும் வாட்டர் மெலன் கிடைச்சிருக்கு, அது கிடைச்சிருக்கு, இது கிடைச்சிருக்குங்கிறான். நம்மளும் இந்த வீட்டுல அங்கங்க சுத்தி சுத்தி வந்திருக்கோம், நமக்கு மட்டும் ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குதே.
அப்படிடா கரப்பாம்பூச்சி, வீட்டை சும்மா சுற்றி சுற்றி வந்தால் மட்டும் பத்தாது, எதுவும் கிடைக்குதான்னு பார்க்கணும். சும்மா அங்கங்கே மேற்பார்வையாக பார்த்துட்டு வந்தால் பத்தாது கரப்பாம்பூச்சி. ஏய் கரப்பாம்பூச்சி கேஸ் ஒன்று இருக்குடா இங்கே. ஓகே, நான் போயிட்டு க இது வாட்டர் மெலன் வெட்டிட்டு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து கேஸ் எடுத்து வந்து வச்சிடுறேன். நீ எதுவும் கிடைக்குதான்னு பாரு.
ஓகே ஓகே, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் பார்த்துட்டு வெப்பம் எடுத்துட்டு போயிட்டு கீழே வேணா சுட்டு எடுத்துட்டு இருந்தோமா, அந்த இடத்துல சுட்டு எடுத்துட்டேன்டா. பாத்தீங்கன்னா இங்க நமக்கு இது கிடைச்சிருக்கா டிராப்பு. டிராப்பை போட்டு ஒரு பக்கம் வெப்பனும் ஒரு பக்கம் டிராப்பு. டிராப்பை போட்டு வெப்பனை வச்சு சுட்டு நீ கெழுவிய சாவடிக்கணும் அந்த வீட்டுல வச்சு.
சரி பார்த்துட்டா கரப்பாம்பூச்சி, கெழுவில வந்துட போது ரெண்டு ஆல்ரெடி ரெண்டுமே ஆயிட்டு. ஏ ஏய் சொல்லி வாய மூலம் தான் வந்துட்டா கரப்பாம்பூச்சி கழுவி. எப்பாடி கெழுவிக்கு நூறு ஆயுசு போலுக்கு பொண்ணு வந்து நிற்கிது.
இவன் ஒருத்தன் ஆல்ரெடி பேய சுத்துற கிளியாவே நூறு ஆயுசும் வழி இருக்கான். மண்டையில அறிவு இருக்கால, அறிவு இருக்கால, வேற ஏதாவது இருக்கான்னு தெரியல.
கைஸ் அப்படியே கரப்பாம்பூச்சி சொல்றதுல கார் வாங்காம சைடில் விட்டு போயிட்டு இருக்கணும் கைஸ். நம்ம பார்த்தீங்கன்னா போயிட்டு கேஸ் சிலிண்டர் எடுத்துகிட்டு வந்துடுவோம். கேஸ் சிலிண்டர் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நமக்கு இன்னும் வேற என்ன தேவைப்படுது, பேட்டரி தேவைப்படும், வேறு பேட்லாக்கி வேறு தேவைப்படும் கைஸ். பிரிஞ்சு பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி எடுத்து வந்து போட்டிருக்கான். நமக்கு பேட்டரியும் பேட்லாக்கியும் கிடச்சிருந்தா அந்த வீட்டில் தப்பிச்சிடலாம் கைஸ் நம்ம இன்னைக்கு.
என்ன சொல்ற, இன்னும் ரெண்டு பொருள் தானே? போடு போடு போட்டு தாக்கு. இன்னைக்கு தப்பிக்க வந்த வீட்டுல இருந்து ரெண்டு பொருள் தானே. இந்த வாரம் சும்மா அந்த வீட்டை ஸ்கேன் பண்ணி சும்மா சல்லடை போட்டு சலிச்சு எடுத்து வேலைக்கு இன்னொன்னு என்ன சொன்னா பேட்டரியா? ஆ பேட்டரியை தேடி எடுக்கிறோம்.
ஏன்னா கரப்பாம்பூச்சி இத்து பண்ணோன்னே கையில் வெப்பன் வச்சிருக்கீங்களடா, இங்கே வாடா கார் இருக்கிறதுக்கு. இது வேற இந்த கிளி வேற ரவுண்டு கட்டி அடிக்குதுறானே, அங்கேயும் போடாமல் இங்கேயும் போடாமல். இது வேற ஏ லாபம் வேற ரைஸ் ஆக போகுது. இது வேற கிளி அப்பா என்னடா சவுண்டு கொடுத்தா கிளி அங்கே ஒடியாருது. நம்ம இங்கே போட்டு ஓடலாங்க. லாவா ரைஸ் ஆனிச்சுன்னா மாட்டிக்கிட்டோம்னா மண்டையை போட்டுடணும். திரும்பி கூட பார்க்காம ஓடிடும் வேகத்தில்.
என்னது என்ன சொல்ற, கிளி இங்க வந்துட்டு இருக்கா? அடா பாவி, நான் வேற வெப்பனை வேற அங்கேயே போட்டு வந்துட்டேன்டா. கிளி வந்தா போட்டு வெப்பனை வேற போய் எடுக்கணுமே.
பயப்படாத பயப்படாத, கிழவி என் பின்னாடி தான் இருக்கீங்க. அந்த கேஸ்ல போட்ட சவுண்டுக்கு என் முன்னாடி வந்துட்டுறான், உன் முன்னாடி வந்த கிழவி.
எப்பா பரவாயில்ல. ஏய் என்னடா ஓம் நேரம் வந்துருக்கு, நீங்க வந்துட்டு இருக்க. அடா பாவி, என்ன நீ இந்த கிழவிட்டு கோத்துனா விட மாட்டான் முடிக்காம.
பயப்படாத பயப்படாத கரப்பான்பூச்சி, கிழவி அங்கே நிற்கிறதுல கார் இருக்க இடத்துல. நான் கீழே பூந்து வருவோம் தெரியுமா, அதுவே பூந்து வந்துட்டேன். ஸோ நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த கிழவி இப்போ அங்கே தான் நிற்கும். என்ன இது எடுத்து என்ன அங்கே? ஏய் எப்பா கரப்பான்பூச்சி, ஏய் எங்கேருந்து வந்துச்சு இந்த கரப்பான்பூச்சி வந்து போட்டுட்டா கரப்பான்பூச்சி.
என்ன சொல்ற போட்டுட்டா? அண்ணன் நாடகத்தில் அண்ணன் வந்து எம்மா, ஏய் எங்க இருந்து வந்துச்சு பாதி? அட எப்பா உன்னைய போட்ட மாதிரி என்னையும் போட்டுட்டான் அந்த திருட்டு கேள்வி.
ஏய் இப்போ பார்த்தீங்கன்னா கரப்பான்பூச்சி, நான் கீழே போய் பார்க்குறேன்டா, அது கிடைக்குதானே. கீழே சிவர் இருக்கும் பாரு, அந்த இடத்துக்கு போய் பார்க்குறேன். நீ மேலே இருந்து எதுவும் கிடைக்குதான்னு பாரு. கைஸ் பார்த்தீங்கன்னா கீழே தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இது இருக்காது, லாவா இருக்காது. ஃபஸ்ட்டு வர்றதே அங்கே தான். ஸோ நம்ம வந்து டக்குன்னு போய் கீழே போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு இருக்குதானே. கரப்பான்பூச்சி சொன்னோன்னே பறந்து ஓடுறான் காய்ஸ் அங்கேயோ. ஓகே ஓகே, ஓட்டம் ஓட்டம், நம்ம கீழே போவோம் முதல்ல. இது கிழவி வேற வராமல் இருக்கணும்.
ஓகே ஓகே, நீ கீழே வந்துடா, நான் டிராப் எடுத்து வந்துட்டேன். டிராப்புகளை போட்டு கிழவி வந்து ஏய் அம்மா, ஏய் நான் டிராப் போட்டு கிழவிட்டான் ஐயோப்பா போட்டு தள்ளிட்டான் இவனை. ஏய் நான் டிராப் போட்டு கிழிய மாட்டேன் பார்த்தா கிழவி டிராப்ல நான் மட்டும் நீ போட்டுட்டா. அடா பாவி, எங்க இருந்து வந்தான் தெரியல திருட்டு கேள்வி.
அன்றைக்கி ஏன்டா கரப்பான்பூச்சி எடுத்தோன்னா அங்கே இருந்தால் வரும் தெரியுமில்ல, அப்புறம் ஏன்டா அங்கே போகிறா டக்குன்னு வேற எங்கேயாவது போட வேண்டியதானே ட்ராப்பை. கைஸ் பார்த்தீங்கன்னா கரப்பான்பூச்சி இப்போ செத்து போனதுனால கரப்பான்பூச்சி இப்போ ரிவே ஆக மாட்டான். நம்மளும் எப்போ சாகிறோமோ அப்போ தான் கைஸ் கரப்பான்பூச்சி வருவான். அது வரைக்கும் நம்ம சிங்கிளாக தான் கைஸ் விளாண்டுக்கிட்டு இருக்கணும்.
சொட்ட கேள்வி எங்க இருந்து வந்திருந்தாலும் வந்து போட்டுட்டு திருட்டு சொட்ட கேள்வி வாரண்டி உனக்கு எதுவே வந்து உனக்கு வெப்பம் எடுத்து போடுற மாதிரி நட்டு மண்டை கருவில போட்டு தள்ளுற வாண்டிக்கு.
கைஸ் நம்ம இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்துட்டு டக்குன்னு வெளியாகணும் காய்ஸ். ஏன்னா டக்குன்னு ஃபஸ்ட்டு லாவா வரதே இந்த இடத்துல தான் வரும். ஸோ இங்கே இருந்தோம்னா டக்குன்னு மாட்டிப்போம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து வெளில போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு கிடைக்குதான்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிடணும் காய்ஸ். ஏய் கரப்பான்பூச்சி நமக்கு பேட்டரி கிடச்சிக்கிட்டுறான். ஏய் பேட்டரியும் கிடச்சிக்கிட்டு கரப்பான்பூச்சின்னு பேர்லாக்கி மட்டும்தான்.
டேய் நில்டா நில்டா, அங்கிருந்து வெளில வந்துட்டானா அவனை தான் நிற்கிது சிறந்தி வந்தீங்கன்னா முழுங்கின அப்படியே பாத்துங்க. அப்படியே நில்லு போற சொன்னதுக்கு வரலாம்.
ஏய் கரப்பான்பூச்சி டக்குன்னுடா, இது வேறு லாவா வேற வரப்போகுதுடா. அடா பாவிக்காண்டா இந்த நேரத்தில் அது வந்து இங்கே நிற்கணுமாடா. லாவா வந்துட்டுனா மாட்டிப்பட்டா இங்கேயே. அடா போடா கரப்பான்பூச்சி, வந்துட்டுறா லாவா. என் சோழி இங்கேயே முடிய போகுது போ.
சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல பாத்துக்கலாம். அடுத்த என்ன மூணு நாள் இருக்குல்ல, மூணு நாள்ல வச்சு முடிச்சிடுவோம் கேள்வி. அன்னைக்கு இந்த வீட்டை வச்சு வீடு கட்டி அடிக்கிற கேள்விய வீடு கட்டி அடிச்சது பத்தாததுக்கு வீட்டுல தவிக்கிறேன் அன்னைக்கு.
காய்ஸ் இந்த லாவா வர மேலே மேலே வந்துகிட்டு இருக்கு. இது வேறு பயமாக இருக்கே லாவா வர்றது பார்த்தாலே. அட ஏன்டா கரப்பான்பூச்சி வந்திருந்தா அதுன்றதோட தப்பிச்சிருந்துருக்கலாம் போலுக்கு. இது லாவால மாட்டி மண்டையை போட வச்சுட்டேடா அப்படி.
டேய் நீ ஒன்றும் கவலைப்படாத, அதான் இந்த மூணு நாள் இருக்குல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் வா.
ஓகேடா ஓகேடா கரப்பான்பூச்சி, நான் போன வாட்டி போன மாதிரி கீழே போய் எடுத்துகிட்டு வந்தேன் பேட்டரியை. முதல்ல பேட்டரி எடுத்துகிட்டு வந்தா பேர்லாக்கி மட்டும்தான். அப்புறம் பேர்லாக்கியும் கிடச்சிட்டுனா ஈஸியாக தப்பிச்சிடலாம்.
நீ போய் டக்குனு லாவால மாட்டமா பேட்டி எடுத்து வந்துரு, நான் இங்க மேல இருந்து பார்த்து பெல்ல இங்க எப்படியாவது எடுத்து வச்சிடுறேன். அப்புறம் இந்த வீட்டுல இருந்து ரெண்டு பேரும் ஜம்முன்னு தவிக்க வேண்டியது மட்டும் தான் வேலை.
ஓகேடா ஓகேடா கரப்பான்பூச்சி, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த எல்லாம் கிடச்சிருந்த பேர்லாக்கி மட்டும் தான் கைஸ் கிடைக்க மாட்டேங்குது. பேர்லாக்கியும் கிடச்சிட்டுனா அவ்வளோதான், தப்பிச்சிடலாம் வீட்டில் இருந்து.
இல்ல சொட்ட கிழவி, போன வாட்டி மிஸ் ஆன மாதிரி இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாது. இந்த வாங்கிக்க. என்ன போன வாட்டி ஈஸியா போட்டா இந்த வாட்டி தப்பிக்க முடியாத பார்த்து வேண்டாது.
கைஸ் கரப்பாம்பூச்சி பார்த்தீங்கன்னா கெளியை போட்டான். போன வாட்டி பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி கெளிவு போட்டுச்சு. இந்த வாட்டி கெளியை கரப்பாம்பூச்சி போட்டான் கைஸ். எது எப்படியோ கெளியோட தொந்தரவு ரெண்டு மேத்துக்கு இருக்காது.
என்ன எப்படி போற திருட்டு கிழவி? போன வாட்டி லைட்டா மிஸ் ஆயிட்டு போட்டுட்டேன். இந்த வாட்டி வாங்கிக்க. சும்மா வேணாங்க, யாருன்னு கையில வெப்பன் இருந்தா அண்ணனை கையில காலில் பிடிக்க முடியாது.
இது வேற நேரம் கலந்து தெரியாமல் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. இது வேற லாவா வேற ஒரு பக்கம் வந்துடும். இது வேற சுற்றி ஓகே ஓகே போயிட்டு நம்ம நைஸாக ஓடி பேட்டரி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வேறு பார்த்துட்டுனா இது வந்துடும். பார்க்கல, பார்த்தா சவுண்டு கொடுக்குங்க காய்ஸ், சவுண்டு வரும். அதனால பார்க்கல, அதனால ஒடியாந்தாச்சு. எங்கெங்க மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன். அட என்ன காய்ஸ், இது வேற ஒரு பக்கம் எங்காக்க போகிறதுன்னு தெரியாம போயிட்டு இருக்கு மேலாக்க. எங்கே லாவா வேற ஒரு பக்கம் வந்துட போது இது எங்கே நிற்கிறது இல்லை. அட காய்ஸ் வந்துக்கிட்டு இருக்கா. எப்பா ஜஸ்ட்ல மிஸ்ஸு காய்ஸ். எல்லாம் போட்டு தள்ளி இருக்கிறது தான் நம்மளை.
அவ்வளவுதான், வீட்டுல தப்பிக்க போறோம்டா. தேங்காய் கீரை ஓபன் பண்ணி வச்சுட்டாடா. அவ்வளவுதான், நீ வந்தோடனே தப்பிக்க வேண்டியது மட்டும் தான் வேலை. எப்ப வந்துட்டியா? வந்ததும் வந்தா லாவா வேற வந்துட்டா. அட பாவி, ஏன் என்னடா லாவால மாட்டிக்கிட்டியா? வந்துடுறோம் மேல. அட என்ன மக்களை, இவன் வேற லாவால மாட்டி சத்துட்டா தப்பிக்கிறான்னு பார்த்தா இப்ப நம்ம வேற சாப்பிட்டுதான் போச்சு. ஓகே மக்களே, இன்னைக்கு நாலாவது நாள். நாலாவது நாள் இந்த வீட்டை வந்து கன்ஃபார்ம் தப்பிக்கிறது உறுதி மக்களே. எல்லாம் ஓபன் பண்ணி வச்சாச்சு. போயிட்டு காருக்கு எடுத்து தப்பிக்க வேண்டியது மட்டும் தான் வேலை இன்னைக்கு.
இல்லை கரப்பாம்பூச்சி நீ இப்போ என்ன பண்ணிட்டாலும் போய் வெப்பன் எடுத்துகிட்டு வந்துரு. கெல்வியை போட்டுடலாம். கெல்வியை போட்டாங்கன்னா அப்புறம் ஈஸியாக தவிக்கலாம். அது வேற அப்புறம் காரில் போய் ஏற நேரத்துல இருந்து கெல்வியை போட்டுட்டுனா அப்புறம் ஒரு நாள் தான் அப்புறம் தவிக்க முடியுமா என்னன்னு தெரில.
அண்ணன் போயிட்டு ஆல்ரெடி வெப்பனை எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த சொட்டை கிளவியோட வர சொல்லு. ஏய் வந்துட்டான் வந்துட்டான். இந்த வாங்க சொட்டை கிளவி, இரு வா வா பொறுமையா மேல வா. மேல வர வச்சு போட்டு தள்ளுறா வா சொட்டை கிளவி. இந்த வாங்க கிளவி. அல்ல வர வரல குடு குடுன்னு மாட்டிட்டா போட்டு தள்ளான்னு. ஏ சொட்டை கிளவி ஒன்னுட்டு நாங்க மாட்டல, எங்கள்கிட்ட தான் நீ மாட்டிக்கிட்டா தெரிஞ்சுக்க.
அவ்வளோதான் காய்ஸ், கெல்வியும் போட்டு தள்ளியாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இந்த லாபம் மட்டும் வராமல் இருந்தால் ஈஸியாக தவிச்சிடலாம். உடனே கரப்பாம்பூச்சி போய் தப்பிக்கிறோம்டா. அன்றைக்கி கேஸில் எடுத்து ஊற்றிட்டு நான் கேஸில் எடுத்து ஊற்றுறேன், நீ விரிஞ்சு எடுத்து டைட் பண்ணிவிடு. அவ்வளோதான் நீங்கள் இந்த வீட்டில் தப்பிக்கிறோம்.
டக்குன்னு கடற்கரன்னு பாரு. அது வேற லாவா வேற வந்துட்டு, அது வேற கெளவி ஒரு பக்கம் போட்டாச்சு. இந்த லாவா வேற இருக்கு ஒரு பக்கம், அதுதானே சதி பண்ணது ரொம்ப. அட பாவி, என்னடா பண்றாங்க? விரிஞ்சு டைட் பண்ணிட்டே வந்துட்டு இன்னும் ஊத்திட்டு இருக்கானே, எப்படா ஊத்தி முடிப்பா? தட்டு புட்டுன்னு ஊத்துறாத லாவா வேற வந்துட போதுடா. ஏன்டா இவனை வச்சுக்கிட்டு பெரும் தொந்தரவா இருக்கே.
ஊத்துறேன்டா ஊத்துறேன்டா கரப்பாம்பூச்சி முடிய போதுடா, இன்னும் கொஞ்சம் தான்டா. அவ்வளோதான்டா கரப்பாம்பூச்சி முடிஞ்சுதுடா. நான் வந்துட்டேன்டா. அந்த கேசல்ல தூக்கி போட்டுட்டு காருக்கு எடுத்துகிட்டு வரேன். இது வேறு காருக்கு வேற எடுக்க முடியல அவசரத்துக்கு. ஓகேடா கரப்பாம்பூச்சி. ஏய் லாவா வேறு வந்துட்டா கரப்பாம்பூச்சி வரப்போதுடா. டேய் வாடா டக்குன்னு வந்து காரில் ஏறுடா கரப்பாம்பூச்சி. தவு புண்டா சட்டு புண்டு வீட்டில் இருந்து.
அட தடுத்து முடிச்ச லாவா தப்பிக்க நேரம் வந்தா வரணும். அட எப்போ ஏய் ஜஸ்ட் மிஸ்ரா வாட கார்ல ஏறினடா, எறா வண்டியை தட்டு புட்டுன்னு தவு பண்ணிட்டு அந்த வீட்டுல இருந்து.
கைஸ் பார்த்து லாவா வேறு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே பார்த்தோம்னா காருக்குள்ள இருந்து லாவா நம்மளை ஒன்றும் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். அதனால் ஓகே காய்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டிலேருந்து ஈஸியாக தப்பிச்சிடலாம். இப்போ தப்பிக்க போகிறோம் காய்ஸ். லாவா ஒன்றும் பண்ணல, அவ்வளோதான். திருட்டு கழுவி போட்டு தள்ளியாச்சு. இன்னும் ஒரே ஒரு முட்டை தான் நினைக்கிறேன். முட்டை வீட்டில் இருந்து தப்பிச்சிடலாம்.
போடு போடு போட்டு தாக்கிங்க சொட்ட கிழவி, நாங்க தப்பிச்சிட்டோம். ஏ பாரு, ஏய் நாங்க தப்பிச்சிட்டோம், ஏய் நாங்க தப்பிச்சிட்டோம், இந்த வீட்டுல நாங்க தப்பிச்சிட்டோம். கழுவி சொட்ட கிழவி, மொட்டை கிழவி, சொட்ட கிழவி.
ஓகே காய்ஸ், ஒரு வழியாக பல போராட்டத்தை பிறந்து வீட்டில் தப்பிச்சாச்சு காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறோம். Bye guys.